ஹாய் நண்பர்களே, இதுதான் கிட்டார் ஷார்க்குங்க. அதாவது தமிழ்நாட்டுல பிள்ளை சுறா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு முப்பது வயசு தாண்டிட்டா கல்யாணம் ஆகலையா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வீட்டுல மூணு சம்பந்தம் வந்திருக்குங்க. நண்பர்களே, இந்த கிட்டார் சுறாவை நம்ம வாங்கியாச்சு. இப்ப பாருங்களேன், இந்த சூர மீன் என்ன விலை நினைக்கிறீங்க? வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்க. இந்த வரி கொழுவ ஒண்ணு வந்து அறுநூறு ரூபாய்க்கு குடுக்குறாங்க. என்னடா இது, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியுங்க. அதுக்கு முன்னாடி நாம இந்த கிட்டார் சுறாவை வெட்டி வாங்கிக்கலாம். இந்த சமையலை கம கமன்னு நம்ம சமைக்க போறோம். இப்ப பாருங்களேன், இந்த மீனோட தனித்தன்மை என்னன்னா, நீங்க முட்டை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த முட்டையோட வாசனையும் அதோட டேஸ்டும் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இந்த மீனோட டேஸ்டும் வாசனையும் இருக்கும். நீங்க ஒரு தடவையாவது ஃப்ரை பண்ணினாலோ இல்ல கறி வச்சாலோ அப்படி அருமையா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனை சாப்பிட்டாச்சுன்னா உடல் வளர்ச்சி அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வாங்கி தின்னு பார்த்துட்டு சொல்றேன் என் உடம்பு எப்படி வளர்ச்சி ஆயிருக்கு அப்படின்னு. இதோட முட்டையை நீங்க அவாய்ட் பண்ணிருங்க நண்பர்களே. இது வந்து பெரிய அளவுல டேஸ்டாவும் இருக்காது, நல்லா இருக்காது. அதனால அதை அவாய்ட் பண்ணிருங்க. சரி, நம்ம கான்செப்டுக்குள்ள அடி போலாம். சரிங்க, இந்த மார்க்கெட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்லன் விளை Thuckalay அங்கதாங்க இருக்குது. இப்ப பாருங்க, இன்னைக்கு சந்தைக்கு போயாச்சுன்னா மீன் எல்லாம் ரொம்ப மலிவா இருந்து, எல்லா மீனும் விலை குறைவா இருந்தது, பாதியான விலை கூட இல்ல. ஆனா என்ன விஷயம் சங்கதி அப்படின்னு கேட்டு பார்த்தா எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா, கார்த்திகை மாசம், அதனால மீன்கள் எல்லாம் யாரும் பெரிய அளவுல விரும்ப மாட்டாங்க, காய்கறி தான் நிறைய பேர் வாங்குவாங்க, அதனாலதான் மீன்களோட விலை குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அடிச்சது பாருங்க ஒரு ஜாக் பாட்டு, எடுத்தேன் பாருங்க ரெயின் கோட்டு, முறுக்குனேன் பாருங்க ஏன் புல்லட்டு, கிளம்புனேன் தக்கலை கொல்லன் விளை மார்க்கெட்டு. நண்பர்களே, இந்த கிட்டார் ஷார்க்கை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு இன்னும் நிறைய மீன்கள் இருக்குங்க. அதையும் பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, விலையெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. இது ஏன் கிட்டார் ஷார்க் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைப்பீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள காட்டுறேன் பாருங்க. இல்ல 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 வீடியோ கடைசியில காட்டியங்க, ஏன்னா இப்ப காட்டினா அதுல உள்ள சுவாரஸ்யம் போயிரும் கேட்டீங்களா? நண்பர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சுட்கி mowgli, அது இல்லாம குக்கிங் வீடியோ, காமெடி வீடியோ, தரமான சம்பவங்கள் எல்லாம் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க உள்ள போய் கிளிக் பண்ணி பாருங்க. அதுல மீன் பாயாசம் காய்ச்சிருப்பேன், மீன் காப்பி காய்ச்சிருப்பேன், கம கமன்னு நண்டு சூப்பு காய்ச்சிருப்பேன், இறாலு ரசம் காய்ச்சிருப்பேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அதையும் போய் பாருங்க, சரிங்களா? நண்பர்களே, இந்த கிட்டா சுறாவை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் வெயிட் பண்ணலாம், அதுக்கு மேல இந்த மீனை வைக்க முடியாதுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நல்ல முடிவை எடுத்தீங்கன்னா அதை நான் கண்டிப்பா நான் ப்ராசஸ் பண்ணியே தீர்வேன். நண்பர்களே, எனக்கு இதுல ஒரு சங்கடம் கேட்டீங்களா? இவ்வளவு பெரிய மீனை வாங்கியாச்சு, கூட்டும் வச்சிடலாம், இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு காய்ச்சிடலாம். எப்படி இவ்வளோத்தையும் தின்னு தீக்க போறேன்னா தெரியல. கேட்டீங்களா? நிறைய இருக்கு, வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கு. நண்பர்களே, உங்களுக்கு எப்படி ஒரு சம்பந்தமாவது வந்திருக்கும். இந்த மீனை வெட்டியதை ஃபுல்லா பாத்துருங்க, எப்படியும் ஒரு ரெண்டு சம்பந்தம் கூட வரும். நண்பர்களே, இந்த கிட்டார் ஷார்க்கை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லட்டுமா? இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுல தான் முதல் முறையா இப்படி ஒரு மீன் இருக்கிறதே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து வேற பரிமாண வளர்ச்சியில இருந்து அதுக்கப்புறமாட்டு இந்த மாதிரி உருமாறினதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா இது கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கு. இந்த மீனை ஏன் ரொம்ப வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தட்டையாட்டு சப்பி சடைஞ்சுதான் இருக்கும் இந்த மீன். அதனால தரதாத்து தான் நீந்தி போயிட்டு இருக்கும். சோ அவ்வளவு ஈஸியாட்டு மேலேயும் வராது. இறந்து போய் மேல ஒதுங்கி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அல்லாம கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரேர் தாங்க இது. இந்த மீன்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கலந்து டின்னுல அடைச்சி வெளிநாட்டுல ஏற்றுமதி எல்லாம் செய்வாங்கங்க. அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விலையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்க. நம்ம எல்லாம் வாங்கிக்கவே முடியாது. ஆனா நமக்கு இங்க குறைஞ்ச ரேட்ல இந்த மீன்கள் எல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதாவது இந்த மீன் வந்து ஒரு ஒட்டு பறக்கி மீன். ஒட்டு பறக்கி மீனுனா இதாட்டு வேட்டையாடாது. ஏதாவது கீழே கடந்துன்னா அப்படியே நரங்கி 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 நங்கி நக்கி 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 போய் தின்னுட்டு போவோம். அல்லாம வேட்டையாடக்குள்ள தன்மையே இல்லைங்க. அதுக்கு வாய் இருக்கிறதே அடியில. நண்பர்களே, கிட்டார் சார்க்கு வாங்கியாச்சுங்க. ஆனா இதுல ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, இங்க பாருங்களேன், இந்த மக்கள் எல்லாம் எப்படி இருந்து மீன் விற்கிறாங்கன்னு பாருங்களேன். இங்க ஒரே மழைங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல. இவங்க எல்லாம் மழையில நனைஞ்சிட்டு தான் வியாபாரம் விற்கிறாங்க. அது இல்லாம கார்த்திகை மாசம் வேற, மீனே விற்பனை செய்ய முடியாத சூழ்நிலை. இதுல இந்த மழையில ஏறி உட்கார்ந்து மீன் விற்கிறாங்க. ஏற்கனவே மக்கள் வரல, இனியும் மக்கள் வரணும்னா எவ்வளவு கஷ்டம்னு பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. சரிங்க, நம்ம இனி வீடியோக்குள்ள போலாம். இன்னும் நீளமா பாம்பு மாதிரி கிடக்கு பாத்தீங்களா? இதான் கோழிய மரலுங்க. நூறு ரூபாயில இருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா இந்த மீன் நூற்றி ஐம்பது ரூபாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. சீலா குட்டி இருக்கு பாருங்க. கரும்பு, கடல் கரும்புங்க. இது நூற்றி ஐம்பது ரூபாங்க. என்ன பாருங்க, சீலா மீன் குட்டி ஒன்னு ஐம்பது ரூபா வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பா பப்பா, இங்க பாத்தீங்களா கோழியா மரலு நூற்றி ஐம்பது ரூபாங்க. மலிவுங்க. என்ன கிளாத்தி, இதுல இருக்க கூறு எல்லாமே நூறு ரூபாங்க. உங்களுக்கு பார்த்தாச்சுனாலே தெரியும். பொறுமையா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆனா பாத்தீங்களா மூணு பாறை குட்டி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நூறு ரூபாங்க. நீங்க வேணா கொல்லமலை சந்தையில வந்து விசாரிச்சு வாங்கிட்டு போங்க. இந்த வள மீன், நவரை எல்லாமே நூறு ரூபா தான். நாற்பது ஐம்பது சாலா கொடுக்குறாங்க வாரி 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 நூறு ரூபாவுக்கு.
உங்களுக்கு சந்தேகம்னா நீங்க கண்டிப்பா நீங்க Thuckalay யில கொல்லன் விலை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா வாங்க, கண்டிப்பா நல்ல விலைக்கு வாங்கிட்டு போங்க. நண்பர்களே, நீங்க ஆவலோடு காத்துட்டு இருந்தா இன்னும் பயங்கரமான மீனை நாம இனிதான் பார்க்க போறோம். கேட்டீங்களா? இங்க பாருங்க, பெரிய கிளாத்தி கிடக்கு. இத சொல்லல, இன்னும் அடுத்த பாக்ஸ்ல இருக்கு. கூட கொளிச்சால குட்டிகளும் கிடக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் ஸ்டார்டிங்ல சொன்ன பாத்தீங்களா? ஞாபகம் வந்தா ஞாபகம் வந்தா கிட்டார் ஷார்க்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு ஏன் அப்படி பேர் வந்துன்னா கிட்டார் மாதிரி இருக்கு பாருங்க. அதோட ஷேப்பை பாருங்க, அதோட மூக்க பாருங்க, அதோட வாயை பாருங்க, கண்ணை பாருங்க, அப்படியே இருக்குங்க. எடுத்து வச்சு கிட்டார் வாசிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த கூறு ஐம்பது ரூபா தாங்க இந்த சூரை. நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கும் போதெல்லாம் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருந்திருக்கும், அவ்வளவு ரேட்டா இருக்கும். இந்த சீசனுக்கு இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோங்க. அதான் சொன்னேன் இல்ல, வாரி கட்டிட்டு போக வேண்டியதான். இந்த டைம் எல்லாம் பயன்படுத்திட வேண்டியதான். நண்பர்களே, அங்க பாருங்க, அங்க பாருங்க, டைகர் சொல்வான் தூக்கி வச்சிருக்காரு பாத்தீங்களா? இந்த பாறை மீனோட விலை ஆயிரம் ரூபாய் தாங்க. நம்பவே முடியல இல்ல. இந்த வரி கொழுவ மீன் எல்லாம் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நண்பர்களே, சம்மந்தம் ரெடியானவியே ஒண்ணு சொல்லிட்டு போங்க, சரியா?